You can now make online payments to Deraniyagala Pradeshiya Sabha via GovPay.
நல்ல முறையில் உரையாடி அதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கான தீர்மானித்திருக்கின்றோம். அப்ப அந்த சட்டவிரோதமான மீன்பிடி முறைகள் எடுத்துக்கொண்டு பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், சுருக்கு வலை என்பது எங்களுக்கு ஒரு பாதகமான தொழிற்பாடாக இருக்கின்றது. அதே போல் லைட் கோர்ஸ் எடுத்துக்கொண்டால் அது சம்பந்தமாக அவர்களுக்கு எங்கிருந்து வெடிபொருள்கள் கிடைக்கின்றன, அவைகளை பற்றி தேடி பார்ப்பதற்கும் அவைகளை அவ்வாறு வெடிபொருட்கள் பாவிக்கப்படுமாக இருந்தால் அது ஒரு பாரியதொரு குற்றம். அப்ப அந்த குற்றத்தின் கீழ் அவர்களுக்கு தண்டனை வழங்குவதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுப்பதற்கும் கூட நாங்கள் தீர்மானித்திருக்கின்றது. அதே போன்று மட்டக்களப்பு பிரதேசத்தில் இருந்த பல்வேறு நெருக்கடியான நிலைமைகள் இருந்தது. அப்ப அந்த நிலைமை இன்றைக்கு ஓரளவு கட்டுப்பாடான நிலைமைக்கு வந்த போதும் கூட இன்னும் இருக்கின்ற அந்த சட்டவிரோதமான மீன்பிடி முறைகள் மூலமாக மக்கள் பாதிக்கப்படுகின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. அந்த நிலைமை எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு நாங்களும் பாதுகாப்பு அமைச்சு, அதே போல் எங்களுடைய பிரதி பணிப்பாளர்கள் உள்ளிட்ட அனைவரோடும் இதற்கான உரையாடலை மேற்கொண்டிருக்கின்றோம். அப்ப இந்த உரையாடல்களை செய்து கொண்டதன் பிறகு அந்தந்த பிரதேசங்களுக்கு இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேலும் பலப்படுத்துகின்ற பொழுது அங்கிருக்கின்ற மீனவர்களையும் மீனவ தொழிற்சங்கங்களையும் கடற்தொழிலாளர் சங்கங்களையும் இணைத்துக் கொண்டு அவர்களையும் இதில் உள்வாங்கிக் கொண்ட ஒரு வேலை திட்டத்தோடு தான் நாங்கள் செல்வதற்கு இருக்கின்றோம்.
எவ்வளவு பயனாளிகள் பயனடைய கூடும் என்பதையும் இதில் நாங்கள் உள்ளடக்கி இருக்கிறோம். திட்டம் இதில் நாங்கள் முக்கியமாக மாவட்ட ரீதியாக.